அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும், புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும், புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். பகலும் இரவும் உனையே எண்ணி பரவசமடைவோம் அர்ச்சனை பண்ணி. பகலும் இரவும் உனையே எண்ணி பரவசமடைவோம் அர்ச்சனை பண்ணி. புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். அகந்தை மிகுந்த அசுரரை செய்தாய் சம்ஹாரம், அறுமுக வேலா செய்வோம் உனக்கு அலங்காரம். அகந்தை மிகுந்த அசுரரை செய்தாய் சம்ஹாரம், அறுமுக வேலா செய்வோம் உனக்கு அலங்காரம். சுகம் தன்னை பெருக்கு இறங்கிடும் எங்கள் மனபாரம், சுகம் தன்னை பெருக்கு இறங்கிடும் எங்கள் மனபாரம். சுப்பிரமணியனே உனக்கு யாம் செய்வோம் உபச்சாரம், சுப்பிரமணியனே உனக்கு யாம் செய்வோம் உபச்சாரம். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். முகத்தில் தவழும் வனப்பு முருகன் உன்னால் கிட்டும் சிறப்பு. முகத்தில் தவழும் வனப்பு முருகன் உன்னால் கிட்டும் சிறப்பு. மகத்துவம் கண்டடைந்தோம் வியப்பு, உன் மகத்துவம் கண்டடைந்தோம் வியப்பு. எங்கள் மனங்களை கவரும் நின் சிரிப்பு, எங்கள் மனங்களை கவரும் நின் சிரிப்பு. புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும். புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். பகலும் இரவும் உனையே எண்ணி பரவசமடைவோம் அர்ச்சனை பண்ணி பகலும் இரவும் உனையே எண்ணி பரவசமடைவோம் அர்ச்சனை பண்ணி புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். புனிதன் உன்னால் இன்ப நிலை சேரும் புகழ்வோம் ஐயா உன்னை தினந்தோறும். நன்றி, வணக்கம்.